ஹாய் தங்களா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சௌக்கியமாக இருக்கேன். இன்றைக்கி நீங்களாம் நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். நிறைய பேர் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தோட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துட்டுருக்கும், நீங்களும் பார்ப்பீங்க. ப்ளீஸ் தயவு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தோட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி எதை பற்றின வீடியோ அப்படின்னா, உண்மையாகவே ஒரு சூப்பரான வீடியோ. ஓப்பனாக சொல்லணுன்னா நான் யூஸ் பண்ண எல்லா ப்ராடக்ட்டுமே ஒரு மாசான ப்ராடக்ட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நான் யூஸ் பண்ணி உண்மையாக சொல்கிறேன், எனக்கு நிறைய தழும்பெல்லாம் வேறு இருந்துச்சு. அந்த என்ன சொல்கிறதுனா, தேமல் அழகு தேமல்லாம் இருந்துச்சு. நான் ஒரு லைவ் ஆப் ஒன்று யூஸ் பண்ணிட்டேன், live video app, money run பண்ணுறது, மணியை ஒரு லைவ் ஆப் யூஸ் பண்ணேன். அதில் வந்து நிறைய பேர் கேட்டாங்க, அக்கா ஏன் உங்களுக்கு வந்து ஏன் இப்படி இருக்குது, நீங்கள் வந்து அந்த செம்மண் போடுங்க, அது போடுங்க, இது போடுங்கன்னா. அப்புறம் அதை நான் அதெல்லாம் எதுவுமே பண்ணல.
நான் எதுவுமே பண்ணல. நான் யூஸ் பண்ண சோப்பு, மாய்ஸ்சரைசர், சன்ஸ்க்ரீன், அதுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ், இது எல்லாம் தான் எனக்கு மறுபடியுமே என்னோடய பழைய ஸ்கின்னை எனக்கு பேக்கப் அடிச்சிச்சு. உண்மையாகவே சூப்பரான ஒரு ரிசல்ட்னு சொல்லுவேன். இது நான் யூஸ் பண்ண எல்லா ப்ராடக்ட்டுமே. ஆனால் என்னென்னா நான் யூஸ் பண்ண எல்லா ப்ராடக்ட்டுமே எல்லாமே மெடிக்கலில் வாங்கி யூஸ் பண்ணது தான்.
இன்றைக்கி அப்படி என்ன பில்டப் பண்ணுறாங்க, அப்படி என்ன ஒரு ப்ராடக்ட் அப்படின்னு யோசிக்கிறீங்க, எனக்கு தெரியும்.
இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா மாய்ஸ்சரைசர். நீங்கள் நிறைய பேர் நிறைய மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் என்னென்ன மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நான் யூஸ் பண்ணுற, அதாவது நான் ஒரு 8 மந்த்தாக என்னோடய ஸ்கின்னை எப்படி ப்ரொடெக்ட் பண்ணேன் அப்படின்றதுக்கான ஒரு மாய்ஸ்சரைசர் இதுதாங்க, அவளியா மாய்ஸ்சரைசர். உண்மையாகவே சூப்பரான ரிசல்ட்டாக இருக்கும். உண்மையாகவே ஈஸியாக கிடைக்கும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். கிடையாது, ஒரு 249ல் கிடைக்கிற ஒரு ஈஸி ஒரு சூப்பரான ப்ராடக்ட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இதில் வந்து aloe vera with cucumber skin white. இது வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சு உண்மையாகவே ஸ்கின் ஒயிட்டாகவும் ஆச்சு. இதில் விட்டமின் E B3 இருக்குது, அதனாலேயே சொல்கிறேன் உண்மையாகவே சூப்பரானது. ஏன்னா நம்ம விட்டமின் E capsule use பண்ணும்போதே நம்ம ஸ்கின்னும் சரி ஹேரும் சரி எந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும்னு எல்லாருக்குமே தெரியும். அதையே விட்டமின் B3யோட நம்ம ஸ்கின்னில் யூஸ் பண்ணும்போது எந்த அளவுக்கு நமக்கு ஸ்கின் ஒயிட்டாகவும் பிரைட்டாகவும் க்ளோவாகவும் ஆகும் அப்படின்றது இதுதான். நீங்கள் ஓப்பனாக சொன்னால் என்னோடய ஸ்கின்னை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது ஸ்மெல்லுமே ஓரளவு ஓகே, நல்லா ஓரளவு நல்லா தான் இருக்கும். எனக்கு ஓகே, எனக்கு பிடிச்சிருந்துச்சி. இதோட ஸ்மெல் எனக்கு பிடிக்கும். அகைன் என்னென்னா இது ஈஸியாக கிடைக்கும். ஏன் அப்படின்னு சொல்லணும்னா இது மெடிக்கலே நம்ம வாங்கிக்கலாம். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க, உங்கள் ஏரியா பக்கத்தில் இருக்க மெட் ப்ளஸ் மெடிக்கலே நீங்கள் ஆஃபர்லேயே வாங்கிக்கலாம். அதை தெரியாது, மெட் ப்ளஸ் பற்றி உங்களுக்கு தெரியும், அதோட ஆஃபர்லேயே நீங்கள் வாங்கிக்கலாம். அகைன் என்ன அப்படின்னா இது வந்து மற்ற மாய்ஸ்சரைசர் மாதிரி அந்த ஒயிட் கலர் ஜெல்லி மாதிரி அப்படிலாம் வராது. இது ஒரு வந்து ஆயில்மெண்ட் மாதிரி தான் இருக்குங்க. பாருங்கள் நீங்களே. இது வந்து ஆக்சுவலி இப்படிங்க பாருங்கள், இப்படி இது இந்த மாதிரி ஆயில் அப்படியே ஒரு ஆயில்மெண்ட் மாதிரி தான் இருக்கும். இந்த லோட்டஸோட மாய்ஸ்சரைசர் சன்ஸ்க்ரீன் ஏதாச்சும் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரியும். இது மாதிரி தான் இருக்கும். இங்கே பாருங்கள், பால் மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இது ஒன் பண்ணால் சொன்னால் இது இப்படி தான் இருக்கும். உண்மையாகவே நல்லாயிருக்கும்.
நான் மட்டும் இல்லை, எங்கள் வீட்டில் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து தான் யூஸ் பண்ணுறோம்.
நீங்களே பாருங்கள் என் ஸ்கின்னை. இப்போ சொல்லுங்கள், இது நல்ல மாய்ஸ்சரைசராக இல்லையா? நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு 8 மந்த் நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு என்னோடய ஸ்கின்னில் டேரெக்டாக அப்ளை பண்ணி தான் நான் காட்டுறேன். அதை விட்டுட்டு இந்த வேக்கமெண்ட்டில் வந்து நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு யூஸ் பண்ணுறீங்க, நாங்கள் யூஸ் பண்ணி பார்த்தோம் நல்லா இல்லை. உண்மையாகவே மனசாட்சி தொட்டு இந்த மாய்ஸ்சரைசர், இந்த பிராண்டோட மாய்ஸ்சரைசர் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணீங்களா? அதை மட்டும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வேணும்னா நீங்கள் அவங்க மெடிக்கெல்லாம் வேணும்னா வாங்கிக்கோங்க. உங்கள் மெட்ப்ளஸ் மெடிக்கலில் பக்கத்தில் இருக்க மெட்ப்ளஸ் மெடிக்கல்லே இது கிடைக்கும். வேணும்னா வாங்கிக்கோங்க. உண்மையாகவே சூப்பரான ரிசல்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு 10 டேஸ் யூஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமே உங்களுக்கு நல்ல ஸ்கின் எந்தளவுக்கு க்ளோவாக இருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். நிறைய பேர் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தயவு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். பாய்.